Mantra TV அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. இன்னைக்கு பார்க்கிற தலைப்பு குபேர ரகசியம். குபேர செல்வம், குபேரனுடைய அருளாற்றல், இதெல்லாம் கிடைச்சு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள நமக்கு நாமே ஏதேனும் பரிகாரம் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அது நிறைய பேர்த்துக்காக நம்ம சொல்லியிருக்கிறோம், சக்சஸும் ஆயிருக்கு. ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் நல்ல வேலை செய்யும், ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். குபேரன் அப்படின்னாலே பூரட்டாதி நட்சத்திரம் தான் குபேரனுடைய நட்சத்திரம். பொதுவா குரு அப்படிங்கிறது குபேரனுடைய ஒரு அதிகாரமாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம். வியாழக்கிழமை மாலை 6:30 மணி வேலைய குபேர வேலைன்னு சொல்லுவோம். 72 எண் குபேரனுடைய நம்பர் இவ்வளவெல்லாம் இருக்கு. 72 குபேரனுடைய நம்பர். அப்போ குபேரனுடைய வாகனம் வந்து கீரி வச்சிருப்பார். கீரி பெருத்த பானை வயிறோடு, சிரித்த முகத்தோடு, பொன் பொருள்கள் அடங்கிய அந்த பானைகளோடு, செல்வ வளமோடு அப்படி தெய்வ கடாட்சமா உட்கார்ந்துருக்கிறது தான் குபேரன். மகிழ்ச்சியா பொருளாதாரம் நிறைய வந்து நம்ம நல்லா இருக்கணும்னா குபேர கடாட்சம், குபேரனுடைய ஆசீர்வாதம். நிறைய இடத்துல குபேரன் போய் சில இடங்களை வழிபட்டதாவெல்லாம் ஐதீகம் இருக்கு. இத நம்ம சிலர் வசதியோடு இருக்கலாம், சிலர் பணம் இல்லாம இருக்கலாம். இவங்கெல்லாம் போய் நம்ம சொல்ற இடத்துக்கு போய் பரிகாரங்களை பண்ணியோ டெவலப் பண்ணியோ பண்ண முடியாது சிலரால. ஏன்னா ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இதைக்கு அவங்களுக்கு பணம் தேவைப்படும். மகள் கல்யாணத்துக்கோ மகன் கல்யாணத்துக்கோ படிப்புக்கோ ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு பொருளாதார தன்னிறைவுங்கிறது எல்லாருக்கும் ஒரு வேணும். எனக்கும் தேவை, இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் தேவை. அப்போ பணம்ங்கிறது ரொம்ப பிரதானம் அப்படிங்கிறது இந்த பூமியில தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வளர்பிறை வியாழக்கிழமை அல்லது ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் மாலை 6:30 மணிக்கு உங்களுடைய வீட்டுல ஒரு குபேரனுடைய படம் வச்சுக்கோங்க.
குபேர எந்திரம்னு போட்டீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்க வாங்கிக்கலாம். அமேசான்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. குபேர எந்திரம் அப்படின்னு போட்டா அதுவும் உங்களுக்கு வந்துடும். அதை வீட்டுல வச்சு நல்லா சுத்தமா வச்சுட்டு 5 ரூபாய் காயின்ஸ் இருக்கும், 55 காயின்ஸ் எடுத்து 5 ரூபாய் காயின்ஸ் 55. வில்வ இலை தனித்தனியா இருக்கணும், ஒவ்வொரு இலையும் வில்வ இலை. நல்ல சந்தனம் பொடி, சந்தன பொடி, சந்தன பொடியை வில்வ இலை மேல ஒரு குண்டாவில போட்டு, ஒரு கிண்ணத்துல போட்டு கொட்டி தண்ணி ஊத்தி அந்த வில்வ இலையை நல்லா பிரட்டிடுங்க. அந்த சந்தனமும் வில்வ இலையும் மிக்ஸ் ஆயிடும். 5 ரூபாய் காயின்ஸை தனியா வச்சு, ஒரு 5 ரூபாய் காயின்ஸு ஒரு வில்வ இலை எடுத்து அந்த வியாழக்கிழமை 6:30 மணிக்கு அந்த குபேர எந்திரத்து முன்னாடியோ குபேரன் முன்னாடியோ ஓம் குபேராய நமக அப்படின்னு அர்ச்சனை பண்ணணும். நீங்க அர்ச்சனை எதுல பண்றீங்க? 5 ரூபா காயின்ஸ்லயும் வில்வ இலையிலையும். அந்த வில்வ இலை எப்பேற்பட்ட இலை? சந்தனம் தடவி இலை, சந்தனத்தோட மிக்ஸ் ஆயிருக்கிற இலை. ஓம் குபேராய. எத்தனை காயின்ஸ் வேணும்? 5 ரூபா காயின்ஸ் 55 காயின்ஸ் வேணும். 55 காயின்ஸ். நீங்க அப்புறம் எத்தனை தடவை அர்ச்சனை பண்ணணும்? 55 முறை. ஒரு காயின் ஒரு வில்வ இலை, ஒரு காயின் ஒரு வில்வ இலை. அந்த ஒரு காயின் வில்வ இலை எடுத்து அந்த குபேரன் முன்னாடி போட்டு, அல்லது குபேர எந்திரத்துக்கு முன்னாடி போட்டு ஓம் குபேராய நமக அப்படின்னு வேண்டு. அந்த காயின்ஸ் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தேவைகளுக்கு ஒரு நகை எடுக்கிறோம், ஒரு இடம் வாங்குறோம், ஒரு வீடு வாங்குறோம், ஒரு கார் வாங்குறோம்னா அந்த காயின்ஸை சேர்த்து ஒரு 10 காயின்ஸோ 5 காயின்ஸோ சேர்த்து சேர்த்து கொடுத்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணலாம். குபேர சம்பத்து நம் இல்லங்களில் வந்துவிடும். நிறைய பேர் பொருளாதாரம் இல்லாம கஷ்டத்தில் இருக்கீங்க. அப்படி குபேரனுக்கு அர்ச்சனை பண்ணும்போது அந்த வில்வ இலையில 5 ரூபாய் காயின்ஸ்ல பண்ணும்போது உங்க வீட்டுல 2 அகல் விளக்கு ஏத்திக்கணும். நெய் தீபம் தான் போடணும். பசு நெய், சுத்தமான பசு நெய். அந்த நெய் தீபம் போடும்போது தாமரை தண்டு திரி, காட்டன் திரி போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக தாமரை தண்டு திரி போடணும். போட்டு பிரார்த்தனை பண்ணி உங்க பூஜை ரூம்லயே அதை வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணி வடக்கு பார்த்து வைங்க. எப்பவுமே குபேரனை வைக்கும்போது, குபேர எந்திரத்தை வைக்கும்போது வடக்குக்கு அதிபதி குபேரன். அதனாலதான் நம்ம வீட்டுல வடக்கு திசை பாதிக்கப்படாம இருக்கும். குபேர கடாட்சம் நமக்கு நல்லா இருக்கும். வாஸ்துப்படி வடக்கு பாதிக்கப்படாம இருக்கும். அப்ப குபேர கடாட்சம் சிறப்பா இருக்கும். வடக்குங்கிறது பெரிய முக்கியத்துவம்.
நம்ம பேச்சுவாக்கில் என்ன சொல்லுவோம், மார்வாடி நண்பர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வடக்கிருந்து வந்தவங்க தானே. அப்ப வடக்கு பகுதியை தானே நம்ம அதுக்கு மென்ஷன் பண்றோம். அப்ப பொருளாதாரம் அவங்க கிட்ட நிரம்பி இருக்கிறதா பொதுவாகவே பேச்சு இருக்கா இல்லையா? எங்க இருந்துதான் அவங்களுக்கு பணம் வருதோ தெரியலன்னு விளையாட்டுக்காக சொல்றோமா இல்லையா? அப்படி வடக்குக்கு ஒரு வலிமை இருக்கு. வடக்குக்கான அந்த நவகிரகங்கள்ல வடக்குக்கான நவகிரகங்கள்ல வடக்குக்கானவர் யாருன்னா புதன். அதனாலதான் கல்வி நல்லா படிச்சிட்டோம்னா சம்பாத்தியம் நல்லா வரும். இதெல்லாம் சூட்சம் அந்த காலத்திலேயே நமக்காக வச்சிருக்காங்க. அப்ப நம்ம வீட்டுல அந்த குபேரனுக்கான புதன் தான் வடக்குக்கானவர். பொட்டே பாருங்க, குபேரனுடைய பொட்டு பச்சை பச்சை தானே வைக்கிறோம். அப்ப புதன் என்ன கலர்? நவகிரகங்கள் பச்சை கலர். தானியத்துல பச்சை பயிர், ட்ரெஸ்ஸுல பச்சை ட்ரெஸ். நிறைய பேர் அந்த பச்சை ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம சித்தர்கள் சமாதிக்கு போயிட்டு வர்றது கணக்கம்பட்டியார்கிட்ட போயிட்டு வருவாங்க. அங்க பச்சை இதே கொடுப்பாங்க. அவர் பச்சை ட்ரெஸ்ல தான் இருந்தார். இப்ப நிறைய பேர் அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம், சார் கொஞ்சம் செல்வாக்கா இருக்கேன் சார், குபேர கடாட்சமா இருக்கேன் சார், மகிழ்ச்சி. கிரீன் எங்க இருந்ததோ அங்க குபேர வந்துருவார். கிரீனுக்கு அவ்வளவு வலிமை. பச்சை பொட்டு, பச்சை பொட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க நிறைய பேர். குபேர கடாட்சம் எல்லாமே நம்ம மனசுதான், நம்பிக்கை தான். ஒரு கல்லை போய் கும்பிடுறோம், இது நமக்கு நல்லது பண்ணு நம்பணும், நிச்சயமா நல்லா இருக்கும். நம்பிக்கை மட்டும் இல்லைன்னா வாழ்க்கை வாழவே முடியாது. நம்பிக்கைக்கு அவ்வளவு பவர். நம்மளோட இரு கைகளுக்கு இன்னொரு கை நம்பிக்கை. யானைக்கு சொல்றோம் இல்லையா, யானைக்கு தும்பிக்கை முக்கியம், மனிதனுக்கு நம்பிக்கை முக்கியம்னு சொல்றோமா இல்லையா? அந்த யானைக்கு அந்த தும்பிக்கைக்கு எவ்வளவு வலிமையோ அந்த மனிதருக்கு நம்பிக்கை இருக்கும்போது அவ்வளவு வலிமை வந்துடும். அப்ப அந்த குபேர கடாட்சத்திற்கு இந்த அர்ச்சனை பூஜை வியாழக்கிழமை வளர்பிறையில சாயந்தரம் 6:30 மணிக்கு மானசீகமா பண்ணுங்க. கண்டிப்பா இப்ப இருக்கிற நீங்க உங்க பொருளாதாரத்துக்கு 10% இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தே தீரும். 10% ஆகுது, ஒரு மனநிறைவு வந்தே தீரும். நம்பிக்கை தான் லைஃப், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோட ஒரு விபூதி எடுத்து நம்ம நெத்தியில வச்சா கூட நம்மளுக்கு ஒரு மனநிறைவு. ஒரு மருத்துவர்கிட்ட போறோம், பெயின் ஆயிட்டே இருக்கு இந்த ஹார்ட் கிட்ட, ஒண்ணும் இல்லைங்க, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கன்னு அந்த ஒரே வார்த்தை சொன்னாருன்னா துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ வார்த்தைக்கு எவ்வளவு வலிமை இருக்கு பாருங்க. அதான் தமிழில் எப்பவுமே ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். நம்ம வெல்லுகிற வார்த்தையே நிறைய பேசுவோம், கொள்ளுகிற வார்த்தை வேண்டாம். அதனால மேக்சிமம் பிளஸ் பண்ணிருங்க எல்லாத்தையும். மன உளைச்சல் இல்லாம இருக்கும்.
அதனால இந்த குபேர கடாட்சம்ங்கிறது எனக்கு தோணுச்சு. நிறைய பேர் கேட்குறாங்க, சார் எக்கனாமிக்கெல்லாம் ரொம்ப டல்லு சார், பொருளாதார தன்னிறைவே இல்லை, ஏதாவது ஒரு பரிகாரம், நல்ல பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு. உண்மையிலேயே நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் பார்க்கல இதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஏதோ ஒரு ரூபத்துல நான் சொல்ற இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியா இருந்து நல்லா இருந்து உங்க குடும்பத்துக்கு அது பயனுள்ளதா இருந்ததுன்னா வாராகி ஜோதிடத்துக்கும் அடியனுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.